தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவர் கட்சிக்கு சீட்டு இல்லை, திமுக கைவிரிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவர் கட்சிக்கு சீட்டு இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக கூட்டணி நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் நூலிழையில் வெற்றி பெற்றது. அந்த கூட்டணியில் பல கட்சிகள் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டன. ஆனால் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மட்டும் திமுக சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் உசிலம்பட்டி தொகுதியில் போட்டியிட்டது. கதிரவன் போட்டியிட்டு தோல்வியடைந்தார், வெற்றி பெறவில்லை. ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டது, ஆனால் தோல்வியடைந்தார். அவர் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அதிமுக பக்கம் சாய்ந்தார். அதிமுக சார்பில் தேனி தொகுதியில் போட்டியிட ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் தலைவர் கதிரவன் சீட்டு கேட்டார். ஆனால் அதிமுக கூட்டணியில் எம்பி சீட்டு கொடுக்கப்படவில்லை. சட்டசபை தேர்தலில் வேண்டுமானால் பார்த்துக் கொள்ளலாம் என்று எடப்பாடி கூறிவிட்டார். இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் இருந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அதிமுக கூட்டணிக்கு சென்று விட்டதால் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மற்றொரு பிரிவு காசிமாயன் பிரிவு திமுக கூட்டணிக்கு வந்தது. திமுக நடத்துகிற அனைத்து கட்சி கூட்டங்களிலெல்லாம் பங்கேற்று கொண்டது. திமுக மேடைகளில் காசிமாயன் பேசி வந்தார். இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்க வேண்டும் என்று காசிமாயன் சீட்டு கேட்டார். ஆனால் திமுக கைவிரித்து விட்டது. ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தொகுதி ஒதுக்கப்படாது என்று கூறிவிட்டது. ஆக திமுக கூட்டணியில் தேவர் கட்சிக்கு இடமில்லை என்பது தெளிவாக தெரிவித்துவிட்டது. தேவேந்திரகுல வேளாளர் கட்சியான புதிய தமிழகம், ஜான்பாண்டியன் கட்சி ஆகியவை கூட்டணியில் சேர்க்கப்படுமா என்பது தெரியவில்லை. ஆனால் திமுக கூட்டணியில் தேவர் கட்சிக்கு சீட்டு இல்லை என்று திமுக கைவிரித்து விட்டது. தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவார்களா என்பது கேள்விக்குறிதான்.